Hi, hello friends, welcome to my channel. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPP சில்க்ஸோட செம சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கான விசிறி மடிப்பு சாரியில் வரக்கூடிய பட்டு சாரீஸ் தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு முகூர்த்தத்துக்காக வந்திருக்கக்கூடிய ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம SPP சில்க்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. 2450 ரூபாய்க்கு செமையான கலர் காம்பினேஷன்ஸ். இதில் வந்து நீங்கள் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த கலரில் வந்துருங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த கலரில் வரும். ஸோ ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன்ஸ், கட்டினீங்கனாலுமே சூப்பராக இருக்கும். ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சாரீ பாருங்க, இது ஒரு சூப்பரான கலர், ஒரு மைல்டு பாசி பயிறு கலரில் உங்களுக்கு காப்பர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் வர்ற மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு. இதுக்கு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பிங்க் சரியில் வரக்கூடிய சாரீஸ் தான், செமையான கலெக்ஷன்ஸு. நெக்ஸ்ட் பாருங்களேன், உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ளூ கலர் சாரீ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் வர மாதிரி ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. 2190 ரூபா வந்து வருதுங்க இதோட ரேட்டு. ஸோ இதுக்கு வந்து காம்பினேஷன் செமையாக இருக்குங்க, கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ டிசைன்ஸே அந்த மாதிரி. ஸோ இதுக்கு வந்து ஒயின் கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு போர்ஷன், இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு இந்த மாதிரி காம்பினேஷனாக வர்ற மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து எல்லோ கலர் ஷேடில் வரக்கூடிய சாரீ தான். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு ப்ரௌன் ஷேடில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. 2390 ரூபா வருதுங்க. உங்களுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, வேற லெவல். நெக்ஸ்ட் வந்து ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸில் வயலட் கலர் பார்டர்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ வயலட் கலர், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ ஷேட். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஜரி ஒர்க் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரீசியஸான கலெக்ஷன்ஸுங்க. வேணுங்கிறீங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த க்ரீன் கலருக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பார்டர்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு 3 லேயர் 4 லேயர் வர்ற மாதிரி அது காம்பினேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ இது வந்து உங்களுக்கு பல்லு. பல்லுவும் நல்ல கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறீங்க இந்த கலர் காம்பினேஷனும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஒயின் கலர் சாரீ. ஸோ அதுக்கு வந்து காம்பினேஷனாக பாட்டில் க்ரீன் வர மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் 2190 ருபீஸ் வருதுங்க. ஸோ இதுக்கும் வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு திலகம் பார்டர் வர மாதிரி, திலகம் ஷேப்பில் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ப்ளூ கலர் காம்பினேஷன். அதுக்கு வந்து பார்டர் நல்லா ஒரு ரிச்சாகவும் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2000 ரேஞ்சஸ், 2290 ருபீஸ் வருதுங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு பிளட் ரெட் கலரில் ப்ளவுஸ் அண்டு பல்லு பார்டரோட வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே ஜரி ஒர்க்கில் செமையாக கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து ஒரு எல்லோ கலர் saree. So இந்த எல்லோ கலருக்கு உங்களுக்கு பெரிய காப்பரில் வந்து பல்லு வர மாதிரி கொடுத்துருக்காங்க பார்டரு. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன், மாம்பழ yellow with sky blue colour combinations. உங்களுக்கு பல்லு பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. ஸோ அந்த மாதிரி கிராண்டான கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். இதோட ப்ரைஸ் 2090 ருபீஸ் வருதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீன் கலர் ஷேடில் வரக்கூடிய saree. அதுக்கு காம்பினேஷனாக உங்களுக்கு வயலட்ல வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் ப்ரீசியஸான கலெக்ஷன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்காங்க. 2590 ருபீஸ்க்கு இந்த மாதிரி சூப்பரான சாரீஸ் வந்து நீங்கள் வாங்கலாம். ஸோ அதெல்லாம் கட்டினீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்களேன். ஸோ இது காம்பினேஷனே பாருங்க, வீடியோவில் பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வியர் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ப்ளூ வித் கிரீன் காம்பினேஷன். இதுவுமே நம்ம ரேராக தான் பார்த்துருப்போம். ஸோ இதுலேயும் பாருங்களேன், ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஷ்யூ டைப்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் உங்களுக்கு மேங்கோ இது வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து சேம் உங்களுக்கு வந்து அதே கிரீன் கலர்ல பிளைன்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இதுதான் வந்து பிளவுஸு. ஸோ இந்த மாதிரி பிளவுஸ்லாம் நீங்கள் பிளைன்ல பார்க்குறீங்கனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான மெரூன் கலர் ஷேடு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் 2090 ரூபா வருதுங்க. பாட்டில் கிரீன் கலர் பிளவுஸு, செமையான கலெக்ஷன்ஸு, மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் வந்து உங்களுக்கு ராமர் கிரீன்ல வரக்கூடிய saree தான். ஸோ மெரூன் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸு. இது வந்து பிங்க் கலர்ல உங்களுக்கு கிரீன் கலர்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வாங்கிக்கலாங்க. இது பாருங்க, 2390 ரூபா தான் வருது. நெக்ஸ்ட் இது பாருங்க, வயலட் வித் உங்களுக்கு ரெட் கலர் மெரூன் கலர்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்களேன். பர்ஃபெக்டான கலர் மேட்சிங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ சூப்பரா இருக்கு தெரியுமா? ஸோ இந்த கலர் வந்து ரேர் கலர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2090 ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிறீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கலாம். இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணுறேன்னு நினைச்சீங்கன்னா நம்ம SPP silks visit பண்ணுங்க. கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ 2090 ருபீஸ்க்குலாம் சான்ஸே கிடையாது. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, ஒரு மாதிரி மெரூன் கலர் சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணீங்க அப்படின்னாலுமே ஹைலைட்டாக இருக்கும். இதுக்கு பல்லு வந்து நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பிளைனில் பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரீமியமான குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ முகூர்த்தத்துக்குலாம் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள எஸ்பிபியில் பட்டு செக்ஷனை நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்க, கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.